அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி லா ஆஃப் ஒன் வினாவிடை அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அந்த வீடியோவோட இறுதியில் தொடர்ந்து லா ஆஃப் ஒன்லேருந்து என்ன டாபிக்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 தலைப்பு கொடுத்துருந்தோம். அதிலிருந்து சக்கரங்கள், குண்டலினி சக்தி, பாலியல் சக்தி பரிமாற்றம், செக்ஷுவல் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர், இந்த 3 தலைப்பையும் ஒன்றா இந்த சீரீஸில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, இதுக்கு முன்னாடி ராஸ் லா ஆஃப் ஒன் அப்படின்னு என்னென்னு நீங்கள் கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை போய் பாருங்கள், இதில் விளக்கமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லா ஆஃப் ஒன்ல இருந்து மட்டும் இல்லை, பட் பொதுவாக எல்எல் ரிசர்ச் வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்ட கண்டென்ட். பொதுவாக இது வரைக்கும் நம்ம சக்கரங்கள், குண்டலினி அப்படின்னு என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, மனித உடலில் 5 அடுக்குகள் இருக்குது, பஞ்சகோஷாஸ்ன்னு சொல்லக்கூடியது. நம்ம ஃபிசிக்கல் பாடி, ஸ்தூல உடல், எனர்ஜி பாடி, சூக்ஷ்ம உடல், மனம், உணர்ச்சிகள், சிந்தனைகள் சேர்ந்தது, புத்தி, அறிவு, முடிவெடுக்கும் திறன், இதையும் தாண்டி ஆன்மா, அது இந்த படத்தில் கொடுக்கல. இந்த அஞ்சும் இணைஞ்சது தான் நம்மளோட உடல் அப்படின்றது நம்மளோட புரிதல். இதில் குறிப்பாக இந்த சூக்ஷ்ம உடல் எனர்ஜி பாடியில் தான் அந்த சக்கரங்கள் இருக்குது. 7 சக்கரங்களோட பேர், எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு உண்டான கலர் என்ன, ஷேப் என்ன, பீஜ மந்திரம் என்ன, எந்த மாதிரி உணர்ச்சிகளை குறிக்குது, சக்கரங்கள் பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா எந்த மாதிரி மனித தன்மை மாறும், பேலன்ஸ்டாக இருக்கும்போது மனிதன் எப்படி இருப்பான். அப்புறம் குண்டலினி அப்படிங்கிற சக்தி மூலாதாரத்தில் சுழன்று உறக்க நிலையில் இருக்குது. குண்டலினி எழும்பும் போது இந்த 7 சக்கரங்களையும் கிராஸ் பண்ணி 7வது சக்கரத்துக்கு வரும்போது ஞானம், சமாதி, இல்லை இறைவனை அடைதல், இதுதான் மனித வாழ்க்கையோட குறிக்கோள். இதுக்கு உண்டான பயிற்சிகள் நிறைய இடத்துல கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஓகே, இதெல்லாம் பொதுவாக நமக்கு தெரிஞ்ச விஷயம். சொல்லப்போனால் ஒரு மேலோட்டமான இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா மெக்கானிக்கலான தகவல் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி எல்எல் ரிசர்ச்சில் சக்கரங்களை பற்றியும் குண்டலினி தாய் பற்றியும் ஆழமான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் பார்த்து தான் நான் படிச்சிருக்கேன். ஏன்னா வெப்சைட் கண்டென்ட் அத்தனை பக்கங்கள், முடிந்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பாருங்கள். புரியாத இடங்கள்லாம் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி மறுபடியும் கேட்டு பாருங்கள். குறிப்பாக ஆன்மீக பாதையில் டிவோட்டடாக போகிறவங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க தகவல்ல இருந்து நமக்குள்ளே இருக்க நிறைய கொஷின்ஸுக்கு நமக்கு விடை கிடைக்கும், நிறைய குழப்பத்திலிருந்து தெளிவுகள் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பிரபஞ்சம் உருவாக்குறதுக்கு முன்னாடி இருந்தது இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டி மட்டும்தான். இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது தொடக்கமும் இல்லாதது, முடிவும் இல்லாதது, எல்லை இல்லாதது. The source, creator, God, கடவுள், இதெல்லாமே இந்த ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. இதுக்கப்புறம் பிரபஞ்சத்தில் ஒன்று ஒன்றா வர வர கேலக்ஸி, விண்மீன் மண்டலங்கள், சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம், இதெல்லாம் வர வர இந்த இன்ஃபினிட்டியோட லவ் அண்ட் லைட், அன்பும் ஒளியும் அதோட எல்லா வெளிப்பாட்டிலையுமே உள்ளே பொருந்தி இருந்துச்சு. ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி வைக்கிற மாதிரி மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருத்தருமே கூட அந்த இன்ஃபினிட்டியோட ஒரு வகையான வெளிப்பாடு தான். இன்ஃபினிட்டியோட அன்பும் ஒளியும் நமக்குள்ளேயும் இன்ஸ்டால் ஆகிருக்கு. எதுக்குள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படின்னா, நம்மளோட எனர்ஜி சிஸ்டம் இல்லைன்னா எனர்ஜி பாடின்னு சொல்லக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயத்துக்குள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்கு. இந்த பூமிக்கு எப்படி நார்த் போல் சவுத் போல் இருக்கோ, வட துருவம் தென் துருவம் இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு மனித உடல்லையும் நார்த் போல் சவுத் போல் இருக்குது. அதாவது மனிதனோட சூக்ஷ்ம உடலில் இது ரெண்டும் இருக்குது. இந்த இரண்டு துருவ வாயிலாகவும் நமக்கு இன்ஃபினிட்டியோட அன்பும் ஒளியும் கிடைக்கும். அதில் ஒரு வழி இன்ஃபினிட்டியிலேருந்து கிளம்புற அந்த அன்பும் ஒளியும் அந்த ஆற்றல் நம்ம சூரிய குடும்பத்தில் மையத்தில் இருக்க நம்ம சூரியனுக்கு ஃபஸ்ட்டு வந்து சேருது. ஃபிசிக்கலாக எப்படி சூரியனோட ஒளி பூமிக்கு வருதோ அதே மாதிரி மெட்டாஃபிசிக்கலாக, அதாவது சூக்ஷ்ம ரூபத்தில் இன்ஃபினிட்டியோட அன்பும் ஒளியும் ஒரு ஆற்றல் வடிவத்தில் பூமிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பூமியை ஒரு தாயாக எடுத்துக்கிட்டால் சூரியன்லேருந்து வர இந்த ஆற்றல் பூமியோட வூம் கருப்பைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பூமியோட கருப்பையிலேருந்து இந்த ஆற்றல் நம்ம ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் நம்மளோட பாதங்கள் வழியாக நம்ம சூக்ஷ்ம உடலுக்கு மேலே ஏறுது. மேலே ஏறி மூலாதாரத்தை வந்து அடையுது. 7 சக்கரங்களில் முதல் சக்கரம் மூலாதாரம். மூலாதாரம் சவுத் போல், தென் துருவம். இதே மாதிரி இந்த இன்ஃபினிட்டியோட அன்பும் ஒளியும் லவ் அண்ட் லைட் டைரக்டாக நேரடியாகவே நம்மளோட நார்த் போலான சகசிரார சக்கரத்திலிருந்து 7வது சக்கரம் அது வழியாகவும் கிடைக்குது. மூலாதாரத்துக்கு வந்து அடைந்த அந்த சக்தியை நம்ம குண்டலினி சக்தி, குண்டலினி தாய் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மேலேருந்து சகசிராரத்துலேருந்து வர ஆற்றலை ஹிந்து மதத்தில் சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலேருந்து வர ஆற்றல் இன்ஃபினிட்டி கிட்டேருந்து டைரெக்டாக வர்றதுனால அது முழுமை பெற்றது. ஆனால் கீழே மூலாதாரத்தில் இருக்கிற அந்த சக்தி இன்ஃபினிட்டியிலேருந்து பல இடத்துக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்ததுனால மறுபடியும் அந்த இன்ஃபினிட்டிங்கிற ஆற்றல் கூட போய் சேர்ந்து இணைஞ்சி முழுமை அடையணும் அப்படிங்கிற நோக்கம் இயற்கையாகவே அந்த சக்திக்கு இருக்குது. அதனால் இந்த சக்தி மூலாதாரத்திலேருந்து கீழேருந்து மேலே இன்ஃபினிட்டியோட ஆற்றலை நோக்கி எழும்ப செய்யுது. இந்த சக்திக்கு துணை புரியறதுக்கு மேலேருந்து வர ஆற்றலும் கீழ் நோக்கி வருது. மேக்னெட்ஸோட நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கும் இடையில நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டு வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு ஆற்றலும் ஒரு சில இடங்களில் இணையும். அந்த சந்திப்புகள், அந்த சந்தி ஜங்ஷன்ஸ் தான் எனர்ஜி சென்டர்ஸ் இல்லைன்னா சக்ராஸ், சக்கரங்கள். அதில் நம்ம ஃபிசிக்கல் பாடியோட முதுகெலும்புக்கு ஒட்டினாப்பிலே இருக்கிற அந்த 7 சக்கரங்கள் முதன்மையான சக்கரங்கள், பிரைமரி எனர்ஜி சென்டர்ஸ். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகட்டம், விஷுத்தி, ஆக்யா, சகஸ்ராரம் ஆகிய 7 சக்கரங்கள்.
இந்த 7 சக்கரங்கள் இல்லாமல் மற்ற சின்ன சின்ன சக்கரங்கள், சின்ன சின்ன சந்திப்புகள், secondary energy centres and tertiary energy centres அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் அக்யூபஞ்சர் பாயிண்ட்ஸ். இந்த சக்கரங்கள்லாம் நம்ம கண்ணுக்கும் தெரியாது, நம்ம எந்த கருவி கொண்டும் அளக்கவும் முடியாது. இதுதான் சூக்ஷ்ம உடலோட அமைப்பு. இங்கே ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த சக்தியும் சரி இன்ஃபினிட்டியோட ஆற்றலையும் சரி மெக்கானிக்கலாக ஒரு எனர்ஜி இதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்காம இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின அவ்வளோ பவர்ஃபுல் அதீத ஆற்றல் உடையது, எல்லையில்லா அன்பும் கருணையும் உடையது அப்படின்ற அந்த பாவனையை நம்ம நம்ம உணர்வில் கொண்டு வரணும். ஒவ்வொரு வாட்டியும் குண்டலினி அப்படிங்கிற பேரை கேட்டாலோ இல்லை நம்ம உச்சரித்தாலோ நம்மளை அறியாமலேயே நம்ம கை ரெண்டும் கூப்பி வணங்கணும். ஆன்மீக பாதையில் மற்ற எல்லாத்தையுமே விட இந்த பாவனை, இந்த ஆற்றல் மேலே நம்ம வச்சிருக்க அந்த அன்பும் மரியாதையும் நமக்கு பக்க பலமாக இருக்கும். அப்பப்போ யோசிச்சு பாருங்க, நமக்குள்ளே இந்த ஆற்றல் எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம எல்லாம் சாதாரண மக்கள் கிடையாது, நமக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆற்றல் புதஞ்சிருக்கு. அப்போ பூமியில் நமக்கு கிடைச்சிருக்க இந்த பிறவிங்கிற வாய்ப்பை தவற விடாமல் நம்ம கரெக்டான வழியில் பயன்படுத்திக்கணும். சரி, இந்த 2 ஆற்றலும் எல்லாருக்குள்ளேயுமே வெளிப்படுதா, நம்ம உணர்றோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது ஏன்னு பார்க்கலாம். பாதம் வழியாக வந்து மூலாதாரத்துக்கு வர இந்த சக்தி ஒரு பெரிய பைப்பில் ஒரு எண்டில் நீர் பாய்ச்சுற மாதிரி. அந்த பைப்பில் ஒரு எண்டு நீர் வந்துருச்சு அப்படின்னா அது இன்னொரு எண்டுக்கு போயே தீரணும், நம்ம தடுக்கவே முடியாது அதை. அதே மாதிரி மூலாதாரத்தில் இருக்கிற இந்த சக்தி மேல் நோக்கி ஒவ்வொரு சக்கரங்களாக தாண்டி சகசிராரத்துக்கு போயே தீரணும். அதான் அதோட இயற்கை, அந்த சக்தியோட இயற்கையே இந்த பாதை தான். இந்த உலகத்தில் அது யாராக வேணால் இருக்கலாம். இப்போ யூரோப்லேயோ அமெரிக்காலேயோ பிறந்த கிறிஸ்தவர்களோ இல்லை முஸ்லிம்ஸோ அவங்களுக்கு குண்டலினா என்னன்னு தெரியாது, சக்கரம்னா என்னன்னு தெரியாது, யோகானா என்னன்னு தெரியாது, தியானம்னா என்னன்னு தெரியாது, மூச்சு பயிற்சின்னா என்னன்னு தெரியாது. எல்லாருக்குள்ளேயுமே இது நடந்தே தீரும், இது இயற்கை. ஆனால் இந்த பைப்புக்குள்ளே அடைப்பு இருந்தால் அந்த நீரோட ஓட்டப்பாதை தடைப்பட்டுரும். அதே மாதிரி தான் நம்ம சூக்ஷ்ம உடலில் இருக்க அடைப்புகள் இந்த சக்தியை எழும்பி நகர விடாமல் தடைப்படுத்துது. ஸோ இங்கே 2 ஸ்டெப்ஸ். முதலாவது சக்தி எழும்பணும், இரண்டாவது சக்தி மேல் நோக்கி நகரணும். ஒவ்வொரு சக்கரங்களையாக தாண்டி 7வது சக்கரத்துக்கு. மூலாதாரத்தில் உறங்கிட்டு இருக்க அந்த சக்தி எழும்பணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு விதி, முதல் 3 சக்கரங்களில் அடைப்புகள் எதுவும் இல்லாமல் கிளியராக ஃப்ரீயாக இருக்கணும். இயற்கையாக சக்தி எழும்புற அந்த ப்ராசஸ் பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், ஏன்னா அது மட்டும்தான் லா ஆஃப் ஒன்ல கொடுத்துருக்கு. இந்த அடைப்புகள் பிளாக்கேஜஸ் பொதுவாக எங்கே உருவாகுது அப்படின்னா சூக்ஷ்ம உடலில் சக்கரங்களில். ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் எந்த மாதிரி அடைப்புகள் பிளாக்கேஜஸ் உருவாகுது அப்படிங்கிறத பின்னாடி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல் 3 சக்கரங்களில் அடைப்புகள் விலகப்பட்டுருச்சு அப்படின்னாலே சக்தி மூலாதாரத்திலிருந்து கிளம்பிடும். இதுக்கப்புறமா ரெண்டாவது நம்மளோட ஆசை, டிசையர், இன்ட்ரெஸ்ட், ஆர்வம், நம்மளோட உள்நோக்கம், இன்டென்ஷன், அட்டென்ஷன், கவனம், ஃபோக்கஸ் வாழ்க்கையில் எங்கே இருக்கோ அதுக்கு நிகரான தொடர்புடைய சக்கரத்துக்கு சக்தி எழும்பும். உதாரணத்துக்கு நம்மளோட ஆசை காமத்து மேலே இருந்துச்சுன்னா எழும்பின சக்தி மூலாதாரத்திலே தான் இருக்கும். ஏன்னா மூலாதார சக்கரா காமம், செக்ஷுவாலிட்டி, சர்வைவல், உயிர் வாழ்தல் இது கூட தொடர்புடையது. அடுத்தது நம்மளோட ஆசை நமக்குள்ளே நம்ம வச்சிருக்க ஒரு உறவு மேம்படணும் அப்படிங்கிறத நம்ம கவனம் செலுத்தும் போது எழும்பின அந்த சக்தி அடுத்தது சுவாதிஷ்டான சக்கராக்கு வருது. அடுத்தது வாழ்க்கையில் நம்மளோட கவனம் எல்லாம் ஒரு நல்ல கல்யாண வாழ்க்கை, குழந்தைங்க, நல்ல வேலை, நிரந்தரமான சம்பளம், இந்த மாதிரி விஷயங்களில் ஆழமாக போகும்போது எழும்பின குண்டலினி மணிப்பூரா சக்கரத்துக்கு வருது. அடுத்தது நம்மளோட ஆழமான அந்த ஆசை, டீப்பஸ்ட் டிசையர், மனதை திறந்து அன்போடு இருக்கணும், எல்லாருக்கூடயும் அன்போடு பழகணும், அன்பு தான் வாழ்க்கையில் பிரதானமானது அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ளே வரும்போது எழும்பின சக்தி அனாஹாட்டா சக்கரத்துக்கு வருது. அடுத்தது நம்மளோட டீப்பஸ்ட் டிசையர், ஆழமான ஆசை, அன்போடு எப்படி ஞானத்தையும் சேர்த்து கற்றுக்கிறது, how to love with wisdom. ஒரு விஷயத்துக்கு நியாயம் வழங்கணும், ஆனால் அதே சமயத்தில் கருணையாகவும் இருக்கணும். What it is to have compassion while invoking justice. வாழ்க்கையில் நம்மளோட கவனம் இங்கே போகும்போது சக்தி விஷுதி சக்கராக்கு வருது. அடுத்தது இது எல்லாத்தையுமே விட இறை வழி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நம்மளோட முழு கவனம் அங்கே போகும்போது ஆங்கியா சக்கராக்கு சக்தி எழும்புது. ஸோ இங்கே குறிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது, நமக்கு வாழ்க்கையில் எது முக்கியம், எது நமக்கு பிரதானமாக இருக்குது, எதை பற்றி நம்ம சிந்திக்கிறோம், எதுக்காக நம்ம உழைக்கிறோம், நம்ம கவனம் எங்கே போகுது, நம்ம ஆழ் மனசுல தான் நம்ம எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோம், அதோட அடிப்படையில் தான் இந்த சக்தி நகருது. ஒருத்தர் காலையில் சின்சியராக தினைக்குமே ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுறாரு, நல்ல ஆழமான நிலைக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா மீதி இருக்க நாள் ஃபுல்லாக அவரோட பிஸ்னஸ், தொழில், அவர் கவனம் முழுக்க எப்படி தொழிலில் நிறைய லாபம் உண்டாக்கலாம் அப்படிங்கிறதுலே இருக்குது. அப்போ அவரோட கவனம் எங்கே இருக்கோ அதுக்கு தான் அந்த சக்தி தன்னோட ஆற்றலை உதவும். Energy flows where attention goes. தினைக்கும் சின்சியராக நான் தியானம் பண்ணுறேன், ஆனால் ஏன் என்னோட ஹார்ட் சக்கராக்கு சக்தி எழும்பலை அப்படின்னு அவர் நினச்சார் அப்படின்னா அதுக்கு இதுதான் பேக்ரவுண்ட் காரணம். ஓகே, அடுத்தது முக்கியமான கட்டத்துக்கு வரலாம். பிளாக்கேஜஸ் அண்ட் கேட்டலிஸ்ட், தடுப்புகளும் வினையூக்கிகளும். நம்ம வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்கிறோம் அப்படின்னா சக்தி ஓட்ட பாதைக்கு தடையே இருக்காது. ஆனால் பெரும்பான்மையாக நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஏரியாவில் வாழ்க்கையை சரியாக புரிஞ்சிக்கல. அதனோட விளைவு தான் சக்கரத்தில் ஏற்படுற பிளாக்கேஜஸ், தடுப்புகள். முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 3 சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரத்தில் இந்த 3த்துல ஏதாவது ஒன்று தடைப்பட்டிருந்தா கூட சக்தி எழும்பாது. ஒரு கூரை இல்லாத வீட்டில் வாழ்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வளர்ச்சிக்கு உதவ வர அந்த கேட்டலிஸ்ட் நமக்கு உதவ தான் வருது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாதான். எப்போன்னா ஃபஸ்ட்டு 3 சக்கரங்கள் தடைப்பட்டிருக்கும் போது கேட்டலிஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பாரமாகவும் எதிரியாகவே நினச்சி நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டலிஸ்ட்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோவாக நடந்துகிட்ருக்க ஒரு ப்ராசஸ்க்கு வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் தேவைப்படுது. நம்ம ஸ்கூல் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸுக்கு நம்ம என்சைம்ஸோ இல்லை வேறு ஒரு கெமிக்கலோ ஆட் பண்ணும்போது ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு வினை யூக்கிகள். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஸ்லோவாக நடந்துகிட்ருக்க ஒரு ப்ராசஸ், அதாவது நம்ம ஒன்றும் கற்றுக்க வேண்டிய விஷயம் நம்ம கற்றுக்காமல் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒன்றும் அதை வேகமாக கற்றுக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை, ஒரு சம்பவம் அமையுது. சம்பவம் மட்டும் இல்லை, நம்ம கணவன் மனைவி, குழந்தைங்க, மாமியார் மாமனார், மருமகள், அந்த மாதிரி ஒரு நபராக கூட இருக்கலாம். பேஷன்ஸ், பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை இங்கே கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம பொறுமையை சோதிக்கிற மாதிரியே ஒருத்தவங்க நம்ம கூட எப்போதுமே அமைஞ்சிருப்பாங்க. அவங்க நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு துன்பம் இல்லைன்னா ஒரு அசௌகரியத்தின் காரணமாக நம்ம பொறுமையாகவும் அப்படிங்கிறது நோக்கமாக இருந்தாலும் முதல் 3 சக்கரங்கள் பிளாக் ஆகிருக்கும் போது அந்த நபர் நமக்கு வாழ்க்கையில் சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நம்ம பொறுமையை சோதிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ட்டே தான் நம்ம அந்த சூழ்நிலையை பார்ப்போமே தவிர இதிலேருந்து பொறுமைன்ற விஷயம் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு எட்டாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்காக மட்டுமே தான் ஒவ்வொரு சம்பவமும் சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் நபர்களும் நமக்குள்ளே இருக்க சிந்தனைகளும் கூட அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. We are not physical beings having a spiritual experience, but we are spiritual beings having physical experience அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்மளோட மொத்த வாழ்க்கையே ஒரு ஆன்மீக அனுபவம் தான். அடுத்தது ஒவ்வொரு சக்கரமும் எந்த காரணத்துக்காக பிளாக் ஆகலாம் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கலாம். மூலாதாரம் சர்வைவல், உயிர் வாழ்தல், செக்ஷுவாலிட்டி, அடிப்படை வசதிகள் பேசிக் நீட்ஸ், உண்ண உணவு, உடுத்த ஆடை, உறங்க இடம். இந்த மாதிரி அடிப்படை வாழ்வாதார விஷயங்களை சுற்றி நமக்கு ஒரு பயம் இருக்குது, ஏன்னா அது இல்லை, அது பத்தலை அப்படின்னு நமக்குள்ள நம்ம உணர்றது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுறது பிளாக்கேஜ் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து நம்ம என்ன உணர்றோம்? இன்றைக்கி ரோட்டில் நடந்து வந்தப்போ 4 பேர் என்னை துரத்துனாங்க, ஐயோ நாளைக்கும் இதே ரோட்டில் போகும்போது அதே 4 பேர் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம நினச்சி பயப்படும் போது நமக்கு பாதுகாப்பு, செக்யூரிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு சர்வைவல் பயம் வரும்போது மூலாதாரம் பிளாக் ஆகுது. இதுவே இன்றைக்கி என்ன துரத்திட்டாங்க அந்த 4 பேர், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிற போது நம்மளோட சர்வைவல் நினச்சி நமக்கு கவலையோ பயமோ இல்லை அந்த இடத்துல. ஸோ ஒரே சம்பவம் தான், ஆனால் அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதனால் நமக்கு என்ன மாற்றம் நடக்குது, இதை பொறுத்து தான் ஒரு சக்கரம் பிளாக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது அமையும். அடுத்தது சுவாதிஷ்டானம். இங்கே ஒரு சின்ன குறிப்பு, எல்எல் ரிசர்ச் முழுக்க இன்க்ளூடிங் லா ஆஃப் ஒன் எங்கேயுமே சக்கரங்களோட பேர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்ட்டு சக்கரா அப்படிங்கிற வார்த்தை கூட பெருசாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. சக்கராவை ரே அப்படின்னு சொல்லுவாங்க. RAY, கதிர், சூரிய கதிர், சன்ரேஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ரே யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஒவ்வொரு சக்கராவோட கலரை வச்சு அதை சொல்லுவாங்க. ரெட் ரேனா மூலாதாரம், ஆரஞ்ச் ரே அப்படின்னா சுவாதிஷ்டானம். புதுசாக இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண வேணாம். எல்லாருக்கும் பரிச்சயமான மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டானம் சக்கரம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக இந்த வீடியோவில் நான் அந்த சக்கராவோட பேரோட யூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது சுவாதிஷ்டானம். இங்கே பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ், மற்றொருவரோட நமக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவு, நம்ம கூடயே நமக்கு இருக்கக்கூடிய உறவையும் குறிக்கும். நம்ம மேலே நமக்கே அன்பு இல்லாமல் இருக்கிறது, இல்லை நம்மளே ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வெறுக்கிறது, நம்மளை ஒருத்தவங்க கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, இல்லை நம்ம இன்னொருத்தவங்களை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கோம், நம்மளும் ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணி பவரில் வச்சுருப்பாங்களா அப்படின்னு நினச்சி பயப்படுறது, இல்லை நம்ம இன்னொருத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கணும், நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது, இந்த மாதிரி இன்னொருத்தர் கூட நமக்கு உறவு முறை ஸ்மூத்தாக இல்லாத போது சுவாதிஷ்டான சக்கரம் பிளாக் ஆகுது. அடுத்தது மணிப்பூர சக்கரா. நம்ம ஒரு குரூப்பாக ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு குழுவாக இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குடும்பம், என் நண்பர்கள் கூட ஒரு குரூப்பாக இருக்கிறது, ஆஃபீஸில் டீம் மெம்பர்ஸ், ஒரு தனி நபர் கூட இல்லாமல் ஒரு குரூப் டைனமிக்ஸில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ ஆஃபீஸில் ஃபுல் டீமை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் நம்ம டீமில் நம்மளோட பேச்சு எடுபடலை, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் நினச்சி நம்ம என்ன உணர்கிறோம்? ஒரு டீம் ஒர்க்கராக என்னால் வேலை செய்ய முடியல, குடும்பத்தோடு சேர்ந்து ஒத்துமையாக இருக்க முடியல, ஊரோடு ஒத்து போய் வாழ முடியல, இப்படி நமக்குள்ளேயே ஏற்படுற உணர்வுகள் நம்மளோட மணிப்பூரா சக்கரத்தை பிளாக் செய்யுது. ஸோ இந்த மாதிரி முதல் 3 சக்கரங்களில் பிளாக் இருக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி அளவு ரொம்ப குறையுது. ஓவராலாக பொதுவாக உறவு பிரச்சனைகள் மற்றும் பாலியல் பிரச்சனைகள், இது ரெண்டும் மிகப்பெரிய அறிகுறிகள். எதுக்கு அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு 3 சக்கராஸ் பிளாக் ஆகிருக்கு அப்படிங்கிறதுக்கு. இந்த தடைகள்லாம் நீக்கி எப்படி ஒவ்வொரு சக்கரமும் நம்ம கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத தனித்தனி ஒவ்வொரு சக்கரத்துக்கும் இந்த சீரீஸில் பார்க்கலாம். அடுத்தது அனாஹாட்டா சக்கரத்துக்கு நம்ம சக்தி வரும்போது பொதுவாக மக்கள் கூட நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லார் கூடயுமே சுமூக உறவு அமையும், நிறைய ஹீலிங் இந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த உறவு பிரச்சனைகள்லாம் தான் நம்ம வெளில வந்திருப்போம் இந்த நேரத்துக்கு. அதுலேருந்து ரிக்கவர் ஆகி நம்ம சுற்றி இருக்கவங்கள நம்ம எப்படி நேசிக்கலாம், இன்னும் கூட எப்படி அதிகமாக அன்பாக இருக்கலாம், அன்பை எப்படி கொடுக்கணும், அன்பை எப்படி ஏற்றுக்கணும், நம்ம பாடங்கள்லாம் இதை சுற்றி அமைஞ்சிருக்கும். அடுத்தது விஷுதி சக்கரம். இங்கே பிளாக் இருக்கும் போது மனம் எப்படி வேலை செய்யுது, நம்மளோட ஆன்மா எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம நிறையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம், எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த கரெக்டான புரிதல் நமக்கு வந்து சேராது, ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உண்மையாக, ஒரிஜினலாக, ஒத்தென்டிக்காக இருக்கிறதுல கஷ்டம் ஏற்படுறப்போ இந்த சக்கரம் பிளாக் ஆகுது. நம்ம உண்மையை என்ன நினைக்கிறோமோ அதை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு தயங்குறப்போ, பயப்படுறப்ப பிளாக் ஆகுது. அதே மாதிரி மற்றவங்க நம்மக்கிட்ட சொல்கிற விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்க முடியல, மற்றவங்களோட உண்மை முரண்பாடாக இருக்குது, ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறப்பையும் பிளாக் ஆகுது. ஸோ இங்கே இதுக்கேற்ற மாதிரி கேட்டலிஸ்ட் அமைஞ்சு விஷுத்தி சக்கரா கிளியர் ஆக ஆக நம்மளோட உண்மைகளை மற்றவங்களுக்கு நம்ம தைரியமாக சொல்லுவோம். நம்ம உணர்ந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். நம்ம உணர்ந்த விஷயங்களை தெளிவாக, பொறுமையாக, அமைதியாக, பதட்டம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்கு விளக்குவோம். அடுத்தது ஆக்ஞா சக்கரா. இங்கே பிளாக் இருக்கும்போது மேலே சகஸ்ராரத்துலேருந்து நமக்கு வரக்கூடிய அந்த இன்ஃபினிட்டியோட ஆற்றல் தடை செய்யப்படுது. நம்மளும் அந்த இன்ஃபினிட்டியோட ஒரு துகில், அந்த இன்ஃபினிட்டியோட ஆற்றல் நமக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்க மறுப்போம். நமக்குள்ளே இருக்க ஆற்றலை நம்மளே மதிக்க முடியாத ஒரு நிலை. அடுத்தது சகசிராரம். இது மற்ற சக்கரங்கள் மாதிரி இதுக்குன்னு தனித்தன்மை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மற்ற எல்லா சக்கரங்களோட தன்மையை பொறுத்து மொத்தமாக என்ன ஒரு வெளிப்பாடோ அதான் இதோட வெளிப்பாடு. எந்த சக்கரமாக இருந்தாலும் பிளாக்கேஜஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு பொதுவான குறிப்பு, இப்போ நமக்கு வாழ்க்கையில் எதுவும் கேட்டலிஸ்ட்டாக இருக்குது, எதனால நமக்கு துன்பம் வருது, அது கேட்டலிஸ்ட் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். நம்ம வளர்ச்சிக்கு உதவி பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறத உணரணும். இந்த அனுபவத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த கேட்டலிஸ்ட்டை பிடிச்சிட்டு அது மேலே ஒரு ப்ளேம் பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு இப்படி திசை மாறும்போது மறுபடியும் இன்னொரு கேட்டலிஸ்ட் இதுக்காக அமைய வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு நபரோ இல்லை ஒரு இல்லாமையோ நமக்கு கேட்டலிஸ்ட் அப்படின்னு புரிய வரும்போது அது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏற்றுக்கிறதுக்கு. ஏன்னா அதுதான் தவறு அப்படின்னு தான் நம்மளோட ஈகோ சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்து ஒரு நடுநிலைக்கு வந்து அந்த இன்னொரு பொருளையோ அந்த நபரையோ குற்றம் சொல்லாமல் நம்ம வளர்ச்சிக்கு தேவையானதை நம்ம பண்ணும்போது நம்ம சக்கராவும் கிளியர் ஆகும், அந்த கேட்டலிஸ்ட்டும், அதாவது அந்த கேட்டலிஸ்ட் இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு அவசியம் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி தான் இயற்கையாக நமக்குள்ள சக்கரங்களும் குண்டலினி சக்தியும் வேலை செய்யுது. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கிற சில பேருக்கு முதல் 3 சக்கரங்கள் பிளாக் ஆகிருந்துச்சுன்னா, ஆனால் அதை அவங்க உணராமல் இப்போ தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ணணும், இல்லைனா கம்யூனிகேஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், விஷுத்தி சக்கரா, அந்த மாதிரி முயற்சிகளில் ஈடுபடும் போது அவங்களால எதுவுமே இதெல்லாம் பண்ணுறதுக்கு போதிய ஆற்றல் சக்தி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாருமே முதன்மையாக பண்ண வேண்டியது இந்த ஃபஸ்ட்டு 3 சக்கரங்களில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. அது கூட சேர்த்து முன்னாடியே பார்த்த மாதிரி நம்மளோட பாவம், இந்த பேராற்றலோட அன்பையும் கருணையும் எண்ணி நமக்குள்ள ஒரு நன்றி உணர்வு பிறக்கும் போது எஃபர்ட்லெஸ்ஸாக பெரிய முயற்சி எதுவும் நம்ம செய்யாமலே நம்மளோட சக்தி உயருது, தடைகள் நீக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலேருந்து வரக்கூடிய, அதாவது நார்த் போல்லேருந்து நம்ம தலையிலேருந்து வரக்கூடிய தி இன்ஃபினிட்டியோட ஆற்றலை நம்ம தான் வரவழைக்கணும். அதுக்கு இந்த பாவம் ஒரு முக்கியமான ஃபேக்டர். தொடர்ந்து சக்கரங்களை பற்றி பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.